Hi மக்களே, ரொம்ப நாளாக எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு டீட்டெயில் தான் ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துக்கிட்டு இருக்கு. என்னால் தனித்தனியாக சொல்ல முடியல. ஸோ ஒரு மேக்கிங்காகவே ஒரு வீடியோவாக கொடுக்குறேன். ஆரத்தி, தர்ஷன், அப்புறம் ரூம், இது வந்து ஷீரடியில் எப்படி புக் பண்ணுறது? நான் ஷீரடிக்கு போகிறேன், ரூம் புக் பண்ணணும், ஆரத்தி புக் பண்ணணும், தர்ஷன் புக் பண்ணணும், சத்யநாராயண பூஜா, இதெல்லாம் எப்படி புக் பண்ணுறது, எதில் போய் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு ஃப்ரீக்வெண்ட் கொஸ்டினாக இருக்குது. தனித்தனியாக ஒரு ஒருத்தருக்கும் சொல்கிறதுக்கு பதிலாக ஒரு வீடியோவாக கொடுத்தலான்ட்டு இருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓம் சாய்ராம். ஃப்ரீக்வெண்ட்டாக வர கொஸ்டின், ஷீரடிக்கு போகிறோம், ஆரத்தி வந்து எப்படி புக் பண்ணுறது, தர்ஷன் எப்படி புக் பண்ணுறதுன்னு கேட்குறவங்களுக்கு, இப்போ ஃபோனில் ப்ளே ஸ்டோரில் போனீங்க அப்படின்னா சாய்பாபா சனஸ்தான் ஷிரடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கும். இந்த ஆப் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இதை ஓப்பன் பண்ணி, அதாவது இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இங்கே லெஃப்ட்லேருந்து பாருங்கள், darshan, aarti, room booking, donation, membership, publications, puja and live darshan. இந்த லைவ் தர்ஷனை ஓப்பன் பண்ணிங்கன்னா 24 மணி நேரமும் நீங்கள் பாபாவை பார்க்கலாம். பாபாவுடைய தர்ஷனை வந்து நேரடியாக பார்க்கலாம். 4 வேளை ஆரத்தியும் பார்க்கலாம். இப்போ நம்ம ஆரத்தி புக் பண்ணுறோம் அப்படின்னா ஆரத்திக்குள்ளே போயிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பர் கொடுக்குறோம். ஃபோன் நம்பர் கொடுத்தோடனே ஓடிபிக்காக ரிக்வெஸ்ட் கொடுக்குறோம். இப்போ ஓடிபி வந்துருச்சு. ஓடிபி வந்தோடனே நம்ம அதை இதில் போட்டுட்டு ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இதில் பேர் கேட்கும், மிடில் நேம், லாஸ்ட் நேம் இதெல்லாம் கேட்கும், டேட் ஆஃப் பர்த் கேட்கும், ஐடி ப்ரூஃப் கேட்கும். ஐடி ப்ரூஃபில் ration card, passport, Aadhaar card இந்த மூணில் நீங்கள் எதை வேணாலும் தரலாம். இப்போ நம்ம பேர் கொடுத்துட்டோம், டேட் கொடுத்துட்டோம், ஐடி ப்ரூஃபில் வந்து ரேஷன் கார்டோ இல்லை ஆதார் கார்டு நம்பர் கொடுத்தாச்சு. அதை சப்மிட் அப்படின்னு கொடுத்தோன்னா ப்ரொஃபைல் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. நம்ம ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணால் தான் உள்ளே போய் புக்கிங்ஸ் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், ஆரத்திக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து டேட்டை ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணுறோம். இப்போ நம்ம வந்து எந்த டேட்டில் ஷீரடிக்கு ரீச் ஆகிறோமோ, எந்த டேட் வேணுமோ. இப்போ இங்கே பாருங்கள், க்ரீன் கலரில் இருக்கிறது அவைலபிள். இப்போ 26ஆம் தேதியிலேருந்து 31ஆம் தேதி வரைக்கும் அவைலபிளாக இருக்குது சீட்ஸு. ஆஷ் கலரில் இருந்தால் not available. அதே மாதிரி ரெட் கலரில் இருந்தாலும் அன்அவைலபிள். இப்போ பாருங்கள், 26, 27, 28, 29 வரைக்கும் இருக்குது. 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கு எந்த ஆரத்தியும் அவைலபிள் இல்லை, எல்லாருமே புக் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம 26 செலக்ட் பண்ணுறோம். 26ஆம் தேதி எந்த ஆரத்தி புக் பண்ணலாம் அப்படின்னா இங்கே பாருங்கள், காக்கடா ஆரத்தி, மத்தியான ஆரத்தி, தூப் ஆரத்தி, ஷேஜ் ஆரத்தி, டைமிங் கூட போட்டிருக்கு. இப்போ நம்ம வந்து மத்தியான ஆரத்தியை வந்து செலக்ட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். மத்தியான ஆரத்தி எத்தனை பேர் போகிறோம் அப்படின்னா, இப்போ நானும் என் ஹஸ்பண்ட் அப்படின்னா மேல் 1 பர்சன், ஃபீமேல் 1 பர்சன் அப்படின்னு நான் கொடுக்குறேன். இப்போ 2 பேர் போகிறோம். அப்போ 2 பேர்த்துக்கு 800 ரூபா, ஒருத்தருக்கு 400 ரூபா மத்தியான ஆரத்தி. சரிங்களா? அதே போல் இப்போ என் கூட வர்றவங்க, இப்போ என்னுடைய டீட்டெயில்ஸையும் ஹஸ்பண்டோட டீட்டெயில்ஸ் 2 பேர்த்தோடைய டீட்டெயிலையும் இதில் கொடுக்கணும். அதாவது ஆதார் கார்டு, என்னுடைய ஆதார் கார்டு, அவருடைய ஆதார் கார்டு, 2 பேர்த்தோடைய டீட்டெயில்ஸையும் கொடுக்கணும்.
வயசும் கொடுக்கணும். எல்லாத்தையும் கொடுத்தோம்னா இப்போ பாருங்கள், successfully added to your wish list அப்படின்னு வரும். இப்போ விஷ் லிஸ்ட் எங்கே இருக்கும் அப்படின்னா இந்த டாப்பில் ரைட்டில் இருக்கும். விஷ் லிஸ்ட்குள்ளே போனோம் அப்படின்னா கரெக்டாக எல்லாம் அப்டேட் ஆகி வந்திருக்கும். 26 மார்ச் மத்தியான ஆரத்தி 2 பர்சன்ஸ் 800 ரூபா இதை நம்ம புக் பண்ணியிருக்கோம். இப்போ ப்ரொசீட் பேமெண்ட் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா உள்ளே போய் நம்ம பேமெண்ட் பண்ணிடலாம். பேமெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஆரத்தி வந்து புக் ஆயிருச்சு அப்படின்னு அர்த்தம். ரிசிப்ட் ஒன்று வரும். இந்த ரிசிப்டை வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா ரிசிப்ட். இப்போ பாருங்கள், மேக் பேமெண்ட் அப்படின்னு வருது. மேக் பேமெண்ட்டை கொடுத்து உள்ளே போயிட்டோம்னா நம்ம பேமெண்ட் பண்ணிடலாம். பேமெண்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து ஆரத்தி நம்மளது புக் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். பேமெண்ட் பண்ணிட்டோம்னா ஒரு ரிசிப்ட் காட்டுவாங்க. அந்த ரிசிப்டை வந்து அப்படியே எடுத்து பிரிண்ட் அவுட்டு நம்ம எடுத்துக்கலாம். பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போகணும். பிரிண்ட் அவுட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து அங்கே உள்ளே விடுவாங்க. ஸோ இதுதான் வந்து ரிசிப்ட். இப்போ நான் வந்து புக் பண்ணல, பே பண்ணாத வரைக்கும் புக் ஆகாது. ஸோ நான் பே பண்ணலை, இப்போ டெலிட் பண்ணுறேன். ஏன்னா நான் சும்மா உங்களுக்கு காட்டுறதுக்காக போட்டது தான். இப்போ டெலிட் பண்ணிட்டேன்னா விஷ் லிஸ்ட்டில் போய் பாருங்கள், எதுவுமே இல்லை. ஸோ நீங்கள் புக் பண்ணுறது முக்கியம் இல்லை, பே பண்ணணும். பே பண்ணிவிட்டு மறக்காமல் ரிசிப்டை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போகணும். பிரிண்ட் அவுட் எடுக்காமல் போனோம் அப்படின்னா பண்ண முடியாது, உள்ளே விட மாட்டாங்க. இப்போ பாருங்கள், சத்யநாராயண பூஜாவுக்கு கூட நீங்கள் இங்கே இருந்தே புக் பண்ணலாம். உள்ளே போகிறேன், டேட்டை வந்து அதே ப்ரொசீஜர் தான். எந்த டேட்டில் சத்யநாராயண பூஜா பண்ணணுமோ செலக்ட் பண்ணியாச்சு. பேட்ச் வந்து 7 to 8, batch 2 வந்து 9 to 10 அப்படின்னு 2 பேட்ச் இருக்குது. 2 பேட்சில் இப்போ நான் காலையில் மார்னிங் பேட்ச் எடுக்கிறேன். கப்பிள் 2 பேராக போகிறோமா சிங்கிளாக போகிறோமான்னு சொல்லிடணும். அதை வந்து 100 ருபீஸ் தான் சத்யநாராயண பூஜாவுக்கு. இதுக்கு இதே போல் பெயர், வயசு, மேலா ஃபீமேலா, ஐடி ப்ரூஃப், ஏதோ ஒரு ஐடி ப்ரூஃப் கொடுத்து ஆட் டு விஷ் லிஸ்ட் போயிட்டோன்னா விஷ் லிஸ்ட்குள்ளே போய் திரும்பவும் அதே போல் பேமெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம சத்யநாராயண பூஜாவையும் புக் பண்ணிட்டோம். ஸோ இது ரெண்டையும் ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதோட ரிசிப்டை கண்டிப்பாக பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போகணும். பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போனால் தான் உங்களை உள்ளே விடுவாங்க. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இங்கே பண்ணாதவங்க சத்யநாராயண பூஜாவை அங்கே போய் கூட நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஆனால் இது போல் தர்ஷனையும் நீங்கள் புக் பண்ணலாம். பட் தர்ஷனையும் சத்யநாராயண பூஜாவையும் ஆன்லைனில் பண்ணலைனாலும் ஷீரடிக்கு போய் நீங்கள் நேரடியாக பண்ணலாம். ஆனால் ஆரத்தி மட்டும் ஆன்லைனில் தான் புக் பண்ணணும். ஸ்லாட்ஸை நீங்கள் ஆன்லைனில் வந்து புக் பண்ணி வச்சா மட்டும்தான், அதையே பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் நீங்கள் அங்கே உள்ளே விடுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் அதான் ரூல்ஸு. அதுக்கப்புறம் ஏதாவது ரூல்ஸ் மாதிரி இருக்கான்னு எனக்கு தெரியலை. மேபி ஆரத்தி கூட அங்கே போய் புக் பண்ணலான்னு இப்போ ஏதாவது இருக்கான்னா இருக்குன்னு யாருக்காவது தெரியும்னா தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா தர்ஷன் என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் டைமிங்லேருந்து எல்லாமே போட்டிருப்பாங்க. ஸோ இதை ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த நேரத்தில் என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க. ஸோ இந்த ஆப் மூலயமா நீங்கள் தர்ஷன் புக் பண்ணலாம், ஆரத்தி புக் பண்ணலாம், ரூம்ஸ் புக் பண்ணலாம், டொனேஷன் அண்ட் மெம்பர்ஷிப் வாங்கலாம், அண்ட் பூஜா இதையும் பார்க்கலாம். அண்ட் லைவ் தர்ஷனை இரவு 10:30 மணி வரைக்கும் நீங்கள் பார்க்கலாம். 10:30 மணிக்கு அப்புறம் ஷட் டவுன் பண்ணிடுவாங்க. மறுபடியும் காலையில் 4:30 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கலாம். ஐஃபோனுக்கு இது சப்போர்ட் பண்ணாது, ஆண்ட்ராய்டுக்கு மட்டும்தான் இந்த ஆப் சப்போர்ட் பண்ணுது. இந்த ஆப்போடைய லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணிடுங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் Twitter account, YouTube account and Facebook அக்கௌண்ட்டுன்னு Instagram எல்லா அக்கௌண்ட்டும் இருக்குது. எல்லாத்தையும் இந்த ஆப் மூலியமாகவே நீங்கள் பார்க்கலாம். ஸோ நான் கொடுத்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.